நந்தினி.
சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும்?
நான் வேலை எதுவும் வரல, உன்கிட்ட ஒன்று கொடுக்கணும் தான் வந்தேன்.
என்கிட்ட கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. பேங்கில் எதுவும் வேலையாக இருந்தால் சொல்லுங்கள், பண்ணி கொடுக்கேன்.
ப்ளீஸ் கோவப்படாத. இந்த ரெண்டு செயினும் இப்போ கழுத்தில் போட்டுக்கிடுவியா? தாலி செயினும் அண்ணன் பிறகு கொடுப்பானா?
நான் உன்கிட்ட இது எதுவுமே கேட்கலையே, கொண்டு வந்தானு.
ப்ளீஸ் எதுவுமே இதை பற்றி பேசாத இப்போ. ப்ளீஸ் வாங்கிக்க, போட்டு விடவா?
வேண்டாம் வேண்டாம், கொண்டு போ, நீ வச்சுக்கோ. உங்கள் அண்ணன் காசில் வாங்கினது தானே, அவங்க தானே வாங்கி கொடுத்தாங்க, நீ வச்சுக்கோ.
நான் உனக்கு தானே வாங்கி கொடுத்தான், நீ போட்டுக்கோ. எதுவும் கேட்காத ப்ளீஸ்.
இப்போ அவங்ககிட்டே கொண்டு கொடுத்துரு உங்கள் அண்ணன்ட்ட.
நீ தானே சொன்ன அன்னைக்கு அம்மா தாலி கட்டதுக்கு நான் உங்ககிட்ட கொடுத்துக்கிட்டேன்னு. அண்ணன் தானே உனக்கு வாங்கி கொடுத்தான், அதை என்கிட்ட தந்து கொடுக்கல, அவனே தானே தந்தான். நீ அவன்கிட்டே கொடுத்துரு, அது உன்னோட விருப்பம். கொடுக்குறதா இருந்தால் அவன்கிட்ட குடியில நின்னே போட்டுக்கோ. நான் தர்றதை நீ வாங்கி இப்போ போட்டுக்கோ.
எனக்கு வேண்டாம், நீ கொண்டுட்டு போ. நான் அவளை வேறு நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணாத, யாரும் பார்த்தா எதுவும் திட்டுவாங்க.
நான் கிளம்புறேன், நீ டிஸ்டர்ப் பண்ணல. ஆனால் நீ இதை வாங்கிக்கோ கண்டிப்பாக. வாங்கினா தான் நான் இங்கேருந்து போக முடியும்.
ஏன் எதுக்கு?
அதெல்லாம் நீ அண்ணன்கிட்ட கேட்டுக்கோ. ஆனால் இப்போ நீ இதை வாங்கிக்கோ, உனக்கு வேலை நேரத்தில் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்கிறல. வாங்கினா தான் நான் இங்கேருந்து வீட்டுக்கு போக முடியும். ப்ளீஸ் நீ எது வந்தாலும் நீ அண்ணன்ட்ட கேட்டுக்கோ.
சரி டேபிளில் வை, நான் எடுத்துக்கிறேன்.
என் கையில் வாங்கிக்க மாட்டியா? யாராட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க.
நீ வை, நான் எடுத்துக்கிறேன், நீ வை.
ம் சரி சரி, கழுத்தில் போட்டுக்கோ, நான் கிளம்புறேன்.
ம்.
நந்தினி, இந்த பொண்ணு தானே அன்றைக்கி அம்மா கூட வந்து திட்டிட்டு போச்சு உன்னை, செயின்லாம் வாங்கிட்டு போச்சுல, இப்போ எதுக்கு வந்திருக்கு?
அன்றைக்கி ஒரு நாள் மாமா வந்துச்சுல ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து என்னைய கட்டாயப்படுத்தி கூட்டு போச்சுல பேசுறதுக்கு. அப்போ என்ன அடைஞ்சுன்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன். ஆனால் இதை பற்றி அவங்க ரெண்டு பேர்த்து சத்தம் போடாதீங்க பேசாதீங்கன்னு சொன்னேன். சரின்னு தான் போச்சு. இப்போ என்ன சொல்லிச்சுன்னு தெரியலையா, வந்து செயினை கொடுத்துட்டு போகிறான், ரெண்டு செயினையும். தாலி செயின் நீ அண்ணன்ட்ட வாங்கிக்கான்னு சொல்லிட்டு போகிறான்.
இதை பற்றி வேறு எதுவும் சொன்னானா தம்பி, செயினை கொண்டு வந்து தருவா அப்படின்ட்டு?
இப்படி பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன், எதுவும் பேசாதீங்கன்னு சரின்னு சொல்லிட்டு போச்சு. வேறு இதை பற்றி எதுவும் பேச முடியலையே.
தம்பி உன்னை சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போகிறதுக்கு தானே வந்தான், நீ கோவப்பட்டு அனுப்பிட்டல. இப்போ அதுக்கப்புறம் பேசினே தம்பிட்டேன்.
இங்கே இல்லை.
தம்பி கால் பண்ணவே இல்லையா?
நம்பர் உங்களுக்கு தெரியாதுல, நம்பர் மாற்றிட்டேன், நான் கொடுக்கல.
ஏன் நந்தினி இப்படி பண்ணுற நீ? தம்பி எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா? நீனே சொல்லுவல, வேலையை விடுதானே மாமா கேட்க மாட்டேக்கு கேட்க மாட்டேக்கிட்டு. இப்போ அவனே விட்டுட்டு வான்னு தானே சொல்லுதான். நீ ஏன் இப்படி பண்ணுத? அதுக்கப்புறம் பார்க்கன்னு சொன்னால் கூட அவன் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பான். வேலையை விட்டுட்டு போன்னு சொல்ல, அதுவும் தம்பி சொல்ல தானே செஞ்சான். நீங்கள் எந்த வேலையை பாரு, நான் எப்போ போல வந்துட்டு போகிறேன்னு. அதுக்கும் நீ மாட்டான்னு என்ன அர்த்தம்? ரியா தேடலையா தம்பியை?
டெய்லி அழதான் செய்தான் அவன் ஃபோட்டோவை பார்த்துட்டு பார்த்துட்டு அப்பா அப்பான்னுட்டு. அது இங்கே இருந்தால் ஒன்றும் தெரியாது, போயிருந்தாங்க வர்றாங்களா, வந்தோடனே க்ளோஸாக விட்டுக்கிட்டு தான் மறுபடியும் போயிருந்தாங்களா. அதனால் அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ரெண்டு மாதம் இங்கே இருந்துட்டு போயிட்டலாம், வீட்டில் இருந்திருக்கலாம்.
இப்போ பாப்பாட்டையும் பேசலையா?
ஃபோன் வாங்கி தரேன் தான் சொல்லிச்சு, நான் வேண்டான்ட்டேன். இப்போ என் சிம்மு தேன்ட்டு தானே கிடக்கு. தேனு ஃபோனுக்கு கால் பண்ணணும், தேனு பாப்பாட்ட கொடுப்பா, பாப்பா பேசுவாள். அது நான் இருக்கிற டைம் கால் பண்ணாது, இல்லாத டைம் தான் பேசும். பகலில் பேசிட்டு வச்சிரும். இல்லை நான் வீட்டுக்கு போகிற டைமுக்கு முன்னாடி கால் பண்ணிவிட்டு வச்சிரும்.
உங்கள் அப்பா ஒன்றும் சொல்லலையா தெரியுமா எப்படி?
அப்பாவுக்கு தெரியும். அப்பா பேத்தி அழுதெல்லாம் அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்க.
சரி இப்போ செயின் என்ன பண்ண போகிற, போட போறியா எப்படி?
யாருக்குனே அப்பா அவிய ரெண்டு பேரும் வாங்கி தந்ததே கொண்டு கொடுன்னு சொல்லிட்டு இதை வேற கலத்தி வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு வேறு தெரியும். இப்போ மறுபடியும் தந்தாலும் நான் போட்டால் அப்பா கண்டிப்பாக திட்டும் பார்த்தா.
வீட்டுக்கு கொண்டு போகணும்ல, நீ எப்படினாலும் தெரியாதா?
இப்போ என்னோடது ஃபுல்லாக அம்மாட்ட தான் கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் இதை கொண்டு தனியாக வச்சாலும் அம்மா சத்தம் தான் போடுவாள், கொடுக்கவும் முடியாது.
சரி அப்போ ஒன்று பண்ணு, தம்பி கால் பண்ணி கேளு, இப்படி கொண்டு வந்து கொடுத்தா என்ன செய்யணும்? தம்பி என்ன சொல்கிறானோ அதை செய்யும்.
அவங்க வேறு நான் போக மாட்டேன்னு சொன்னாலும் அந்த கோவத்தில் போயிட்டாங்க. எப்படி பேச பேசுவாங்களா என்னன்னு தெரில.
சரி பேசு, இதை வச்சாட்டு பேசு. தம்பி ரொம்ப வருத்தப்படுவான்ல, பேசு. இல்லைன்னா ஒன்று பண்ணு, மன தம்பி இருக்காமல அந்த பையனுக்கு கால் பண்ணு. கால் பண்ணி தம்பிகிட்ட கொடுக்க சொல்லு, பேசு. அவன்கிட்ட பேசிக்கோ, பேசுவான் என்னன்னு கேட்டுக்கிட்டே அதுக்கப்புறம் பேசு.
அதுக்கு கூட கொஞ்சம் கோவப்படும். என் நம்பருக்கு கால் பண்ண முடியாதான், அவன்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணுதியாங்க. ஒன்றும் சொல்லாதான் இருந்தாலும் வருத்தப்படும். எனக்கு கால் பண்ணி பார்த்துட்டு நான் எடுக்கலைன்னா நீ அவனுக்கு கால் பண்ண வேண்டியதானேங்கும். அண்ணனுக்கு கால் பண்ணால் ஒன்றும் சொல்லாது தான், இப்போ வேறு பேசாமல் இருக்கிறனால வருத்தப்படும்.
என்னதான் பண்ண போகிற சொல்லு.
தெரியலை என்ன பண்ணான்னு. நீங்கள் பேசாமல் கால் பண்ணுறீங்களா?
அதுவும் கோவப்பட மாட்டானா தம்பி? உன்கிட்ட தானே செயினை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, அப்போ நீ தானே கால் பண்ணி சொல்லணும். நான் சொன்னால் என்ன நினைப்பான்? உனக்கு விருப்பம் இல்லைன்னு தானே சொல்லுவான். நீ தானே சொல்லி நான் பேசுகிறேன்னு நினைப்பான். அது உனக்கு இன்னும் கொஞ்சம் அவனுக்கு வருத்தமாக இருக்கும்ல உன் மேலே.
ஓ டென்ஷனாக ஆகுது. பேசாமல் வச்சுருக்கணும், இல்லைன்னா அவன் அண்ணன்கிட்டே கொடுத்துருக்க வேண்டியதானே. ஏன்ட்ட கொண்டு வந்து தந்துட்டு
நீ தம்பிகிட்ட கால் பண்ணி கேட்கறது ரொம்ப பெஸ்ட்டு. இல்லைன்னு வச்சுக்கோ வேலை பார்க்க மாட்டேன், அதே இதை யோசிச்சுட்டு இருப்பேன்.
பேசிட்டே இருந்தால் உடனே கால் பண்ணியிருப்பேன். இப்போ புது நம்பர் வேறு எடுத்திருக்கேன். அன்னைக்கு அவங்க ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க, சொல்லாமல் சொல்லிட்டு போயிட்டாங்க. நீயே கால் பண்ணி என்கிட்ட நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே அவங்க ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இப்போ என்ன செய்ய, எப்போதும் அவங்க தான் எடுத்து கொடுப்பாங்க எல்லாமே. அதுவும் டேரெக்டாக சொல்லக்கூடாதான். அதனால் விருப்பம் இல்லை, கோவத்தை காட்டுறதுக்காக உங்கள் அண்ணனுக்கு கால் பண்ணி நீ சொல்லிடுறேன், என்கிட்ட சொல்ல கஷ்டமாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி பேசு.
சரி கால் பண்ணி பார்க்கேன், எடுக்கலைன்னா அண்ணனுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிட வேண்டியதான்.
சரி பேசிட்டு சொல்லு, கூப்பிடு.
ம்
உன் நம்பரை கொடுக்கல, நான் அவன் நம்பரை சேவ் பண்ணியிருக்கேன்.
சேவெல்லாம் பண்ணல கோவத்தில், ஆனால் மனப்படமாக இருக்கலாம். அப்புறம் என்ன செய்ய.
ம்
யார் நம்பர்லேருந்து வருது? யார் தெரியலையே. சரி பேர அடிச்சா பார்த்துக்கலாம். ராங்கால நம்ம தெரியலையே.
இங்கே எடுக்க மாட்டேங்கிங்க மேடம். எடுக்கவே இல்லை மேடம்.
புது நம்பராக இருக்குன்னு யோசிச்சிருப்பேன். பிஸியாக இருப்பானா இருக்கும், பிறகு அடிக்கலான்ட்டு. இன்னொரு டைம் அடி.
சரி பார்ப்போம், அடிக்க.
மறுபடியும் அதே நம்பரா? தெரிஞ்சவங்க தான் கால் பண்ணுறாங்களா வேறு நம்பர்லேருந்து? நம்ம வீட்டு ஆட்களாக யாரும் இருப்பாங்களோ? அம்மா ஒரு ஃபோனை வீட்டில் போட்டு போயிட்டாவளா? கிணத்துல யார் நம்பர்லேருந்து அடிக்கவளோ? சரி என்னன்னு கேட்போம். ஹலோ
மேடம் எடுத்துட்டு
எடுத்துட்டானா பேச
என்ன பேச தெரியலையே.
சொல்லு. எப்போதும் எப்படி பேச அப்படி பேச வேண்டியதுதானே.
என்ன ஒன்றுமே பதில் இல்லை. ஹலோ ஹலோ யார்? கால் பண்ண பேசினா தானே தெரியும் யாருங்க. நம்பர் எதுவும் மாற்றி வச்சிட்டாங்களா? அப்படின்னா சொல்ல வேண்டியதானே. ஒன்றும் பேசுன மாதிரி இல்லை, நம்ம கட் பண்ணி வைக்க வேண்டியதான். இருக்கு வேறு இல்லை.
மறுபடியும் வருது. யார் இந்த வேலையை பார்த்துட்ருக்கேன்? எதுவும் சின்ன பிள்ளைகள் எதுவும் நம்பரை மாற்றி அடித்து திருப்பி அடிச்சுட்டு கிடக்கோ? ஒரு பிள்ளைகள் சத்தமும் இல்லை. ஹலோ, யார்? கால் பண்ணால் யாருன்னு சொல்லணும். அப்போ ஏன் கால் பண்ணுறீங்க? பேசலண்ணா கட் பண்ணி வச்சான்ல, திருப்பி அடித்தா என்ன அர்த்தம்? ஒன்று பேசணும், இல்லை நம்பரை மாற்றி அடிச்சிங்கன்னா அதையாட சொல்லணும். கால் பண்ணி வச்சுட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இப்போ யாரும் பேச போகிறீங்களா இல்லை நான் கட் பண்ணி வைக்கவா? கட் பண்ண பிறகு திருப்பி கால் வந்ததுன்னா அப்புறம் அவ்வளோதான்.
வேண்டாம்.
வேண்டாமா? இது எங்கே கேட்ட வாய்ஸ் மாதிரிலாம் இருக்குது, பழக்கோட்ட வாய்ஸா? திரும்ப வேறு யார் நம்பர்லேருந்து அடிக்கலாம்? யார் ரியாவை தூக்கிட்டு போயிருக்காங்களா? என் நம்பர்லேருந்து அடிக்கவளோ? ஹலோ, யார்? என்ன சவுண்டை கட்டணும் ஒரு சவுண்டு வரும், சவுண்டே இல்லை. ரியாமா?
ரியா இல்லை.
இது இந்த அரைமண்டலா சொல்கிற ஸ்டைலு அப்படி தான் இருக்குது. சினிங்கிட்டே சொல்லுதால என்னாச்சு? இதுதான் மேடம் புது நம்பரா? என்ன விஷயம் திடீர்னு? இவ்வளோ நாள் நம்பரே தெரில, நீ கால் பண்ணியிருக்காங்களா? என்ன விஷயம்?
ரியா இல்லைன்னு சொன்னேன்.
ரியா இல்லையா? நான் ஒருவேளை என் பொண்ணு தான் யாரும் கூப்பிட்டு போயிருக்காங்க போலுக்கு, அவங்க நம்பர்லேருந்து கால் பண்ணுறாங்கன்னு நினச்சேன் பேசுகிறதுக்கு. அப்போ ரியா இல்லைன்னா யார்? உங்கள் பேரை சொன்னால் தான் தெரியும்.
என் வாய்ஸ் தெரிலையா?
இப்போ எல்லோரும் வாய்ஸும் கண்டுபிடிக்கிறது என் வேலை இல்லைப்பா, நான் பார்க்குற வேலை வேறு. யாருன்னு பேரை சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சவங்க நம்பர்லாம் சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது புது நம்பராக இருக்கு. யார்?
என் வாய்ஸ் தெரியலையா உண்மையாகவுமே?
வாய்ஸ் தெரிஞ்சால் யாராட்டும் பேர் கேட்பாங்களா? அவங்களே சொல்லிட மாட்டாங்களா யாருன்னு?
மறந்துட்டீங்களா அப்போ?
நான் பேரை தானே கேட்டேன். இது அவங்க பேரா? ஓ, எனக்கு தெரிஞ்சவங்களா? அப்போ வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணுறீங்களா? சரிதான், ஆனால் என்கிட்ட நம்பர் இல்லைல்ல. அப்போ யாருன்னு சொன்னால் தானே நான் அப்படின்னு பேச முடியும்.
நான் நந்தினி பேசுகிறேன்.
நந்தினியா?
நந்தினின்னு உங்களுக்கு யாருமே தெரியாதா?
எனக்கு ஒரே நந்தினி தான் தெரியும். அவங்க நம்பர் ஏற்கனவே என்கிட்ட சேவில் தான் இருக்குது நந்தினின்னு. நந்தினி காட்டில் அதான் புது நம்பர். அப்போ அவங்க தானே நீங்கள்? நான் யாருன்னு தெரிஞ்சு தான் கால் பண்ணியிருக்கீங்களா? இல்லை வேறு யாருக்கும் அடிக்கிறதுக்கு பதிலாக என் நம்பரை மாற்றி வச்சிட்டிங்களா?
எதுக்கு அப்படி கேட்குங்க?
ஒரு டைம் கால் வந்தது எடுக்கலை, ரெண்டாவது டைமும் கால் வந்தது அட்டன் பண்ண பேசலை, மூணாவது டைமும் கால் வந்தது, ஆனால் ரொம்ப நேரம் பேசவே இல்லை. அதான் கேட்கேன்.
உங்கள் நம்பர் தான் கால் பண்ணேன்.
நீங்கள் எனக்கு தான் கால் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க தெரிஞ்சு, ஆனால் எனக்கு ஒரு நந்தினி தான் தெரியும். இங்கே அந்த நந்தினியா? நம்பர் வேறையா இருக்குது, இல்லை வேறு நந்தினியா? இன்சியல் சொல்லுங்கள்.
என் வாய்ஸும் தெரிலையா இன்னுமே? உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலையா?
சாரி தான் நீங்கள் கேட்குறது, நந்தினின்னு சொல்லிட்டீங்க. வாய்ஸு பேசி ரொம்ப நாள் ஆச்சு, கண்டுபிடிக்க முடியல. சரி, உங்கள் இன்சியல் சொல்லுங்கள், நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
என் இனிஷியல் ஏ.
ஓ அப்படியா, சரி சரி. இன்றைக்கி ஏன் நந்தினின்னு யாருமே தெரியாத நம்பர் ஏதாட்டும் மாற்றி அடிச்சிருப்பீங்க, பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. சரி வைக்கட்டா?
அது அப்பா இனிஷியல்.
சரி, எதுவாக இருந்துட்டு போகுது, இப்போ என்ன இருக்குது?
அது இப்போ
புரியல, என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் கரெக்டாக தான் கால் பண்ணியிருக்கீங்களா? எனக்கு தான் கால் பண்ணியிருக்கீங்களா? நான் யாருன்னு தெரியுதா?
தெரியுதுன்னு சொல்லிட்டேன்ல, தெரிஞ்சு தான் நான் கால் பண்ணேன். நம்பர் தெரியாமலாம் கால் பண்ணலை, நான் அடித்து தான் கால் பண்ணேன்.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்கள்.
ஃப்ரீயாக இருக்கீங்களா, வேலையாக இருக்கீங்களா?
ஏன் கேட்குங்க?
சொல்லுங்கள், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
வேலை பத்திரம் தான் இருந்தேன், ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கலான்ட்டு முடிச்சேன்.
பேசலாமா?
ம்
வாயை திறந்து பதில் சொல்லுங்கள்.
ம் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
அப்புறம் ஏன் டல்லாக பேசுகிறீங்க?
நானா டல்லாவா? எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு தெரியுமா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன விஷயமா அதை மட்டும் சொல்லுங்கள். நான் டல்லாக இருந்தா என்ன, சந்தோஷமாக இருந்தா என்ன?
நீங்கள் எதுக்கு கால் பண்ணீங்களோ அந்த விஷயத்த சொல்லுங்கள்.
ஏன் எதுனே தெரியாது. நான் அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சது தெரியுமா? அவளுக்கு இனிஷியல் மாறினது தெரியுமா?
எனக்கு தெரியாது. இப்போ என்ன விஷயம் அதை மட்டும் சொல்லுங்கள்.
உங்களுக்கு எந்த நந்தினியே தெரியும்?
நீங்கள் எதுக்கு கால் பண்ணீங்க எனக்கு அதை மட்டும் சொல்லுங்கள்.
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த நந்தினி தெரியும்?
எனக்கு எந்த நந்தினியுமே தெரியாது. போதுமா? நான் எந்த நந்தினிட்டு பேசுகிறதும் கிடையாது. நந்தினியே தெரியாது. போதுமா? இப்போ என்ன சொல்லுங்கள்.
நந்தினி யாருன்னே தெரியாதா?
பதில் சொல்லிட்டேன், இப்போ தானே சொன்னேன். அப்புறம் என்ன?
உங்கள் ஒய்ஃப் வேறு என்ன?
ஒய்ஃபே இல்லையே, அப்புறம் எங்கேருந்து பேர் சொல்ல?
ஏக்கு இப்படி சொல்லுதீங்க? அப்போ நான் யார்?
நீங்கள் யாருன்னு என்கிட்ட கேட்டால் எப்படி தெரியும்? ம், உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் யாருன்னு.
நான் தானே கால் பண்ணியிருக்கேன்.
யாருக்கிட்டும் பேசணும்னா நம்ம தான் கால் பண்ணி பேசுவோம். அதே மாதிரி என்கிட்ட யாரும் பேசணும்னா கால் பண்ணி தான் பேசுவாங்க. இதுலலாம் என்னப்பா இருக்குது?
இப்போ எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? என்ன கோவம்?
எனக்கு கோவம் இல்லையே. நான் யார் மேலே கோவப்பட்டு பேச போகிறேன்? நான் அப்படி பேசுகிற மாதிரியே தெரியுது கோவத்தில். தெரியுமா உங்களுக்கு? நான் கோவத்தில் பேசினா இப்படிலாம் பேச மாட்டேன்.
தெரியுது, ஆனால் அந்த கோவம் வேறு. இப்போ ஏன் இப்படி பேசுகிறீங்க? இதுவும் ஒரு மனசில் ஏதோ கோவத்தை வச்சுட்டு தான் பேசுகிறீங்க.
இப்போ எதுக்கு கால் பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். என்னைய பற்றிலாம் விசாரிச்சதெல்லாம் போதும்.
இது எப்படி இருக்கீங்க? கால் இப்போ எப்படி இருக்குங்க?
இதை கேட்கவா கால் பண்ணீங்க?
இல்லை
நான் அந்த விஷயத்தை மட்டும் தான் சொல்ல சொன்னேன். வேறு எந்த விஷயம் கேட்க சொல்ல என்கிட்ட.
சொல்லுங்க, கால் இப்போ எப்படி இருக்குங்க? ட்ரைவிங் பண்ணுறீங்களா நீங்கள்?
அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
இது என்ன தான் கோவம், அதையாட்டு சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறேன்.
யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எதுவும் சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள். இல்லை நான் வேலையை பார்க்க போகிறேன். நிறைய வேலை இருக்குது, நான் முடிக்கணும். சீக்கிரம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
என்கிட்ட யாருனே தெரியாதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல?
ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், என்னைய யாருன்னே தெரியாதுன்னு சொல்லியாச்சு, யாரோ வாங்கி கொடுத்த பொருள்னு சொல்லியாச்சு. ஆனால் எனக்கு ஏன் கால் பண்ணியிருக்காங்கன்னு தெரில.
நான் பிரியாட்டையும் உங்கள் அம்மாட்டையும் எதுவும் கேட்காதீங்கன்னு தானே சொன்னேன். நீங்கள் என்ன போய் பேசுனீங்க வீட்டில்?
என்னாச்சு என்னாச்சு
பிரியா வந்தான், இப்போ தான் வந்து ரெண்டு செயினையும் தந்துட்டு போகிறா போட்டுக்கோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தாழ்ச்சி நான் அண்ணன்ட்ட கேட்டுக்கான்ட்டான். அப்புறம் எதுக்கு நீ வச்சுக்கோ உனக்குள்ள இதான் அப்படின்னு. உங்கள் அண்ணன் தான் வாங்கி கொடுத்தது நீ வச்சுக்கானே, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். எதுக்கு இப்போ திருப்பி கொண்டு வந்து தார அப்படின்னு அண்ணன்கிட்ட கேட்டுக்கான்ட்டான். அதான் கால் பண்ணேன்.
சொல்லதுக்கா?
ஆமாம் சொல்லணும். அப்புறம் வாங்கிட்டு போய்ட்டா மறுபடியும் ஏன் கொண்டு வந்து கொடுத்துருக்கான்னு கேட்கறதுக்கு தான். உங்கள்கிட்ட தான் சொன்னேன், யாருக்கும் தெரியாது. வீட்டில் தெரியும் அம்மா அப்பாவுக்கு, அவங்க போய் பேச மாட்டாங்கல்ல, அதான். அப்புறம் வந்து அவங்க போய் பேசினாலும் பிரியா எதுவும் கேட்க மாட்டான். அவள் என்கிட்ட என்ன சொல்லிட்டா, அண்ணங்கிட்ட கேளு தலைச்சின்னு அப்படின்ட்டா. எதுனாலும் அண்ணங்கிட்ட கேட்டுக்கான்னா. அதான் நீங்கள் ஏதோ சொல்லியிருக்கீங்க, அதான் என்னென்னு கேட்கலான்னு. ஏன் திருப்பி தர சொன்னீங்களா என்ன?
நான் அவகிட்ட பேசவே இல்லையே. நான் அம்மாட்ட தான் இதை பற்றி பேசினேன். ஆனால் அம்மாக்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தது வேறெல்லாம் சொன்னேன்.
என்ன சொன்னீங்க?
அது உனக்கு எதுக்கு?
நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு தெரிஞ்சால் தானே பிரியா ஏன் வந்து கொடுத்துட்டு போனான்னு தெரியும். இல்லை நீங்கள் சொல்லுங்கள் என்ன சொன்னீங்க? பிரியா அண்ணங்கிட்ட கேளுன்னு சொன்னா, அதான் அப்போ நீங்கள் சொல்லுங்கள் என்னென்னு.
அது உங்களுக்கு தேவையில்லை, புரியுதா? நானும் எங்கள் அம்மாவும் பேசினது அது எங்களுக்குள்ளதெல்லாம் யார்ட்டையும் சொல்ல முடியாது.
உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை அதை சொல்லுங்கள். பிரியா செயினை கொண்டு வந்து கொடுத்தது தான் பிரச்சனையா, இல்லை அதை நீங்கள் வாங்கிட்டீங்களா அது பிரச்சனையா?
வாங்கிட்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்தா என்ன அர்த்தம்? இப்போ நான் இதை என்ன பண்ணணும்?
அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
தனியாக வந்து வாங்கிட்டு போனால் பரவாயில்ல, எல்லோரும் முன்னாடியும் எப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாங்க. மறுபடியும் இதை நான் வாங்கி போட்டது எல்லோரும் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னா, இந்த செயினுக்கு நான் ஆசைப்பட்டு நான் ஆயிராதான்.
ஒன்று சொல்லலாமா? அங்கே இருந்தாலும் வாங்கிட்டு வந்தா அதான் அங்கே கொண்டு வந்து கொடுத்துருப்பான். சரியா? அதை வாங்கிக்கிறதும் வாங்காததும் உங்கள் விருப்பம். போட விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கொடுத்துருங்க.
நான் அவ்வளோதான் கொண்டுட்டு போனேன், வேண்டான்னு அவன் கேட்க மாட்டேங்கிறான். நீ அண்ணன்ட்ட பேசிக்கோ, அண்ணன்ட்ட கொடுங்க.
அது உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அது பதில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
நீங்கள் தானே ஆசையை தந்தீங்க, நான் வேண்டான்னு தானே சொன்னேன். அப்புறம் இப்போ வந்து வாங்கிட்டு வர போயிட்டாங்க. எப்படி நான் மறுபடியும்?
ம் நான் தானே வாங்கி தந்தேன். அப்போ என்ன செஞ்சுருக்கணும்? கேட்க வந்திருக்கும்போது எனக்கு கால் பண்ணியிருக்கணும். சரி, நான் கால் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன், ஓகே தான். அப்போ மனோ கால் பண்ணி பேசியிருக்கணும்ல, இந்த மாதிரி வந்து நிற்காங்க என்ன செய்யணும் அப்படின்ட்டு. இல்லைன்னா நான் தந்தவங்ககிட்ட கொடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கணும்.
நான் அப்படி தான் சொன்னேன். அன்றைக்கி தான் உங்கள் அம்மா அப்படி சொன்னாங்க, நீ ஏன் கழுத்து தரியா, இல்லை நானே முடிய பிடிச்சி இழுத்துட்டு கலத்திரவா அப்படி.
மனோவுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கணும்ல அதுக்கப்புறமா.
அது அப்போ தோணலை. அதுக்கு தானே அன்றைக்கி சொன்னேன் எதுவும் பேசாதீங்க இதை பற்றின்ட்டு. மறுபடியும் கொண்டு கொடுக்க சொன்னீங்களோ?
நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். எங்கள் அம்மாட்ட நான் பேசினதை பற்றி அவ்வளோதான், நான் சொல்ல மாட்டேன். நான் இது வரைக்கும் பிரியாட்ட அதுக்கப்புறம் பேசவே இல்லை. உங்களுக்கு அது வேணுமா வேண்டாமா அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
எல்லோரும் முன்னாடியும் வாங்கிட்டு போயிட்டு தனியாக வாங்கினாலும் பரவாயில்ல, மறுபடியும் நான் அதை போட்டேன்னா எல்லோரும் பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க? மறுபடியும் நான் உங்கள்கிட்ட சொல்லி வாங்கணும்னு தானே நினைப்பாங்க. அதுக்கு தானே ஆசைப்பட்டு நினைப்பாங்க.
நான் திருப்பி வாங்கலை, புரியுதா? இதேமாதிரி நான் சொல்லியும் வந்து வாங்கலை. இந்த சம்பவம் நடந்ததே எனக்கு தெரியாது, புரியுதா? வேணுமா வேண்டாமா அதுதான் இப்போ பதில்.
அப்பா வந்து திட்டுச்சு. அதான் இதை வாங்கிறதுக்கு முன்னாடியே அவங்க போட்ட நகையை கொண்டு கொடுத்துரு, நான் தான் உனக்கு போட்டிருக்கேன்ல அதை போட்டுக்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்தாங்க, நான் போட்டேன்னு வீட்டுக்கு போட்டு போனால் கண்டிப்பாக திட்டும்ல.
ஓ ஆமாம்ல, நீங்கள் தான் இப்போ உங்கள் அப்பா பொண்ணாச்சா? ம் சரிதான். சரி, அக்காவை சாயந்தரம் வர சொல்கிறேன், கொடுத்து விட்ருங்க சரியா? இந்த மாதிரி சம்பவம் ஏற்கனவே ஒரு டைம் நடந்திருக்கு, நான் கேட்கல, நீங்களாக கழட்டி கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வந்து வாங்குனீங்கன்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனால் சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட் டைம் அதை திருப்பி கேட்கும்போது என்ன சொல்லிட்டு என்கிட்ட வாங்குனீங்க? ம்
சரி நான் போட்டுக்கிறேன்.
வேண்டாம், இவ்வளோ பேச்சுக்கு அப்புறம் அதை நீ போடணும்னு அவசியமே கிடையாது, புரியுதா? அவள் கொண்டு வந்து கொடுத்தல பிரியா, அப்போ நீ கழுத்தில் போட்டிருந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன். உனக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் பிரியா கொண்டு வந்து கொடுத்த உடனே என்ன வேலை நடந்திருக்குன்ட்டு. ஜஸ்ட் யோசிச்சிருப்பேன் யாராலன்னு. அதுக்கப்புறம் நீ மீறி இந்த மாதிரிலாம் பதில் சொல்லுதான்னா நான் தான் புரிஞ்சுக்கணும், சரியா? நீ அக்கா சாயந்தரம் வருவா, நீ கழுத்தில் போடாண்டா கையில் வச்சுக்கோ, கொண்டு வந்து கொடுத்துரு. அப்படி இல்லைன்னா சொல்லு, நான் இப்போ அக்காவை பேங்க்கு வர சொல்கிறேன். வர சொல்லவா? ஆனால் அவள் பேங்க்குள்ளே வரமாட்டான், நீ தான் வெளியே வந்து கொடுக்கணும், சரியா?
இன்னொரு டைம் அசிங்கப்படக்கூடாதுல்ல, அதுக்காக. சரியா? இல்லைன்னா சொல்லு, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுவா ஈவினிங். நீ கால் பண்ணனா அக்கா வந்துடுவா, பஸ் ஸ்டாண்ட்லேயே வாங்கிக்குவா, வீட்டுக்கெலாம் வரமாட்டா. சொல்லு.
சரி வேண்டாம், நான் வச்சுக்கிறேன், போட்டுக்கிறேன். ஆனால் நான் காலையில் வரும்போது போட்டுக்கிறேன், ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது கழட்டி வச்சுருவேன்.
வேலைக்கு வரும்போது போட்டு கொடுப்பேன், வீட்டுக்கு போகும்போது கழட்டி வச்சிருவேன். உங்கள் அப்பா பிள்ளை தானே நீ? ம், அப்படியே இரு. சரி, நீ அக்காட்ட கொடுத்துட்ரு.
அப்பா கேட்டால் என்ன சொல்ல?
செயினை கொடுத்து விடுன்னு சொல்லிட்டேன். எப்போ வாங்கிக்கணும்னு சொல்லு. இப்போ வர சொல்லவா?
போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. சரி நான் அப்பாட்ட நான் பேசிக்கிறேன்.
யார்கிட்டையும் பேசாண்டாமா, சொன்ன கேளு, புரியுதா? நீ உங்கள் அப்பாவுக்கு பிள்ளை, புரியுதா? அதனால் நீ உங்கள் அப்பா வாங்கி கொடுத்த செயினை தான் போடணும், புரியுதா? நீ அக்காட்ட கொடுத்து விடு, நான் ஊருக்கு வரும்போது நான் அவட்டிருந்து வாங்கிக்கிடுவேன்.
போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
வேண்டான்னு சொல்லிட்டேன், கொடுத்துரு, நான் வாங்கிக்கிறேன். அவனும் ரெண்டு பேரும் வாங்கி கொடுத்ததும் நீ கொடுத்துட்டல திருப்பி, எனக்குள்ளே தான் கொடுக்காம தானே இருக்கேன்னு நான் மனோட சொல்லிட்டு இருந்தேன். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவசரப்பட்டு அவள் வாங்கிட்டு வந்துட்டா பிரியலாம் அவனும் ஓகே தான். மறுபடியும் திருப்பி கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமும் நீ இந்த கேள்வி கேட்கலாம், உன் பேச்சு சரியில்லை, புரியுதா? நீ கொடுத்துரு நந்தினி, அது வேண்டாம், மதி மரியாதை இல்லை அதுக்கு. நானே ஒன்றும் இல்லைன்னு ஆகிட்டேன். ஆ, பொருளுக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு சொல்லு. அக்காவை சாயந்தரம் வர சொல்லுதேன், சரியா? வேலை முடிஞ்சதுக்கப்புறமா அஞ்சு மணிக்கு வருவாங்க, வெளியே வெயிட் பண்ணுவாள். நீ வெளியில் வரும்போது கொடுத்தா போதும், சரியா? திரும்ப நீ தான் சொன்ன அன்னைக்கு இதை கேட்டால் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு நான் வச்சுக்கிறேன், நீ வச்சுக்கோ, சரியா? உனக்கு ஒரு வேளை அது வேண்டான்னு தோணுச்சுன்னா அப்போ நீ ஏன்ட்டு சொல்லிடு, சரியா? தயவுசெய்து எனக்கே நீ தனியாக கால் பண்ணி சொல்லு, வேறு யார்ட்டையும் கால் பண்ணி சொல்ல வேண்டாம், சரியா?
அது நான் வச்சுக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
அதை கேட்கல, புரியுதா? நீ வச்சுக்கோ, நான் அன்றைக்கி சொல்லிட்டேன்னா நான் இருக்கிற வரைக்கும் நீ அதை போட்டுக்கோ, எனக்கு அதில் ஒரு அப்ஜெக்ஷன் கிடையாது. ஒரு வேளை விருப்பம் இல்லைன்னா என்கிட்ட நீ தனியாக சொல்லிடு அப்படின்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி நான் வைக்கட்டான், அக்காட்ட கால் பண்ணி சொல்லிடுறேன், அக்கா வந்துடுவா, சரியா?
நான் கொடுக்க மாட்டேன்.
கொடுத்து விட்டுறேன்னு சொல்லிட்டேன், கொடுத்து விட்டுறணும், அவ்வளோதான். இனிமேல் அதை பற்றி பேசக்கூடாது.
எனக்கு வாங்கி தந்தது தானே.
அப்படி நீ உனக்கு வேணும்னு நினச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, இவன் தந்தாலாம் அப்போ நீ போட்டிருக்கலாம்ல, நான் சொன்னால ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்ருக்கலாம், பேசலைன்னா. அப்படி இல்லை அப்படின்னா நீ கால் பண்ணி தந்தா நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கணும். இவ்வளோ தேவை கிடையாது பேச்சு. நான் ஒரு வார்த்தை அம்மாட்ட சொன்னேன், அது அவங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். சரி விடு.
இல்லவா தாலி செயின் அண்ணன்ட்ட வாங்கிக்கன்னு சொன்னேன், அதை பற்றி நீங்கள் ஒன்றும் சொல்லலை.
என்ன சொல்லணும்?
அது தர மாட்டீங்களா அப்போ?
உங்கள் அப்பா தான் நிறைய செயின் வாங்கி கொடுத்துருக்காரு, அதை போட்டுக்கிட்ட வேண்டியதுதானே. தாலி செயின் எதுக்கு? அது ஏன்டா கேட்கிங்க? உங்களுக்கு போட விருப்பம் இருந்தால் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்லாம் கேட்கணும், ஏன்டா கேட்கிங்க?
அப்போ நீங்கள் யார் எனக்கு? உங்கள்கிட்ட தானே கேட்கேன். அப்போ நீங்கள் எனக்கு யாருன்னு தெரியுதா?
எனக்கு தெரியாது, புரியுதா? நான் உங்களுக்கு யாருன்னுட்டு நீங்கள் கால் பண்ணீங்க, நான் பேசிகிட்ருக்கேன், கேட்டாச்சு, பதில் சொல்லியாச்சு, சரியா?
நீங்கள் தானே சொன்னீங்க உன் ஹஸ்பண்ட்டை கேளுன்னு. நான் உங்கள்கிட்ட தானே கேட்டுருக்கேன். அப்போ புரியலையா? நீங்கள் தான்ட்டு
நீங்கள் தான் அன்னைக்கே பதில் கொடுத்துட்டு போயிட்டீங்களே, இன்றைக்கி தான் இவ்வளோ தூரம் பதில் கொடுத்துட்டீங்களே எங்கள் அப்பாவுக்கு பொண்ணுன்ட்டு. அப்புறம் என்ன, எனக்கு தான் ஒய்ஃப் இல்லைன்னு நான் பற்றி சொல்லிட்டேன்ல.
தருவீங்களா மாட்டீங்களா?
தப்பாக எடுத்துக்காண்டா, நான் கொடுப்பேன் தாலி செயினை, புரியுதா? எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட நான் பண்ணி கொடுப்பேன்.
ஆனால் அது என்னோடய ஒய்ஃப்க்கு மட்டும்தான், வேறு யார்கிட்ட கொடுக்க மாட்டேன்.
இப்போ நான் யார் உங்களுக்கு?
அதான் எனக்கே தெரியலங்க. நீங்கள் தான் என்ன நல்லமாக கொஷின் கேட்டுட்ருக்கீங்க. நீங்களே பதிலும் சொல்லிக்கிறது, நீங்களே கொஷினும் கேட்டுக்கிறது. ஏன்ட்ட நான் என்ன பதில் சொல்ல? நீங்களே சொல்லுங்கள்.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
இதுக்கு பதில் என்றைக்கோ கொடுத்துட்டேன். அன்றைக்கி நான் பார்க்க வந்தேன்ல, நான் அதுக்கு ரீசன் சொல்லிட்டேன். பார்க்க வரேன்னா கால் பண்ணேன்னு சொன்னதுக்கு சரியா? அன்றைக்கி என் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா தான் நான் பார்க்க வந்தேன். அன்றைக்கி நீங்கள் தெளிவான பதில் கொடுத்துட்டு போயிட்டீங்க. புரியுதா? என் ஒய்ஃப் இல்லை, நான் எங்கள் அப்பாவுக்கு பொண்ணு தான் அப்படின்ட்டு. இப்போவும் நீங்கள் பேசும்போதெல்லாம் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்கள் அப்பாவுக்கு பொண்ணு. நான் தான் திருப்பி கேட்டேன், உங்கள் இன்ச்சில் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்பவும் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா இல்லை புரிஞ்சுக்கிட்டு பதில் அப்படி சொன்னீங்களா எனக்கு தெரில. ஏன் நந்தினி இல்லையா? கரெக்டு தானே? அப்போ நானும் கொடுத்த பதில் கரெக்டு தான். ஏன்னா நான் விளையாட்டுக்கு என் நந்தினின்னு கூப்பிட்டா போதும், மூஞ்சி தூக்கி வச்சுட்ருப்பான். எதுக்குன்னு கேட்டால் நான் ஏன் நந்தினிலாம் கிடையாதா, டி நந்தினிலாம் அப்படிம்பான். இப்போ நான் அதுக்காக தான் கேட்டேன். கேட்டதுக்கு பதில் எப்படி தெளிவாக வந்துச்சு? ம், ஏன் நந்தினி? ம், என் ஒய்ஃபாக இருந்தால் அப்படி சொல்ல மாட்டேல. நான் கேட்டதுக்கு பதில் சொன்னீங்களா ஏன் நந்தினி? அது எதுக்கு சொன்னீங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
தெரியுதுல்ல. அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
எனக்கு அது தேவை கிடையாது, புரியுதா? நான் கேட்டதுக்கு கரெக்டான ஆன்சர்
சரி சாரி, கோவத்தில் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன?
தெரிஞ்சு தானே வந்து அன்றைக்கி பேசுகிறதுக்கு, உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு. சமாதானப்படுத்தினா கூப்பிட்டுட்ருக்கேன் வாங்கன்ட்டு. அதுக்கு உங்களுக்கு எதெல்லாம் கம்ஃபர்டபுளோ அதுக்கெல்லாம் நான் ஓகே சொல்லியாச்சு. அதுக்கப்புறமும் பிடிவாதமாக நான் எங்கள் அப்பாவுக்கு தான் பொண்ணாக இருப்பேன்னா இருந்துக்கா, அது உன்னோட தனிப்பட்ட விருப்பம் சரியா? நான் எதுவுமே சொல்லலை, புரியுதா? நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு போதும், அவ்வளோதான்.
செயினை போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன். தாலி செயின் கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்க, தர மாட்டேங்கிங்க.
நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் திரும்ப யோசித்து பார்த்து புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான்.
சரி நான் ஒன்று கேட்கட்டா? பண்ணுவீங்களா?
கேளுங்க பார்ப்போம்.
சொல்லுங்க, செய்வேன்னு சொன்னால் தான் சொல்லுவேன்.
எனக்கு நிறைய வேலை இருக்குது, பெண்டிங் ஒர்க்கு முடிக்காமல் இருக்குது, தெரியும்னு நினைக்கேன். உடம்புக்கு முடியாமல் வந்து பார்க்க முடியல. சொல்கிற வேலையை பொறுத்து தான் சொல்ல முடியும் பதில். என்ன வேலை?
சண்டே ஃப்ரீ தானே?
ஆமாம், என்ன?
நான் வேறு இப்போ அப்பா வீட்டில் இருக்கேன்ல, அதனால் வர முடியாது. வரலாமா பார்க்கணும்.
இப்போ தானே வந்திருக்கேன், ஒரு வாரம் தான் ஆகுது, உடனே வர முடியாது. ஏய், என்னை எதுக்கு பார்க்கணும்? உங்கள் அப்பா இருக்கார்ல, எதுனாலும் சொல்ல வேண்டியது தானே உங்கள் அப்பாட்ட.
இது அங்கே இருந்தேன், அதனால் சாட்டர்டேனாலும் சண்டேனாலும் அங்கே வரலாம். ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கூட பர்மிஷன் போட்டு வருவேன். இப்போ அப்பா எங்கே போகிறேன் என்ன ஏதுன்னு கேட்கும். ஏற்கனவே டூருக்கு வேறு போயிட்டு வந்தேன்னு தெரியும்ல, அதனால் டூருக்குன்னு சொல்ல முடியாது. சரி நீங்கள் எங்கே இருக்கீங்க முதல்ல? மும்பையில் இருக்கீங்க?
இல்லை, நான் ஃபாரின் வந்துட்டேன்.
அப்படியா? சொல்லவே இல்லை நீங்கள் ஒரு வார்த்தை கூட நீங்கள் அங்கே போகிறேன்னு.
யார்கிட்ட சொல்லணும்?
இப்போ எப்போ வருவீங்க? எத்தனை மாதம்? மூணு மாதமா இல்லை ஆறு மாதமா?
எதுவும் தேவை இருந்தால் வருவேன், இல்லைன்னா வர மாட்டேன். கேட்டு நான் இங்கேயே ஒர்க் பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டேன். தேவைப்பட்டால் லீவ் கேட்டுக்கிறேன்னு சரிடா அப்படின்ட்டாங்க. மும்பையில் இருந்தால் ரொம்ப மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும்ல, ம், ஞாபகங்கள் வரும்.
அதனால தான் யாருக்குமே நான் சொல்லியிருக்கோம்ல, அதான் டிஸ்டர்ப் இருக்காதுன்னு இங்கே வந்துட்டேன். அப்போ தான் ஒழுங்காக வேலையை பார்க்க முடியும்.
என்னை பற்றி தெரிஞ்சும் போயிட்டீங்களாங்க?
ஆமாம், நீங்கள் தான் ரொம்ப தெளிவாக இருக்கீங்களே, அப்புறம் நான் எதுக்கு தேவையில்ல என்னோட ஹெல்ப்பு? உங்கள் அப்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க சப்போர்ட்டுக்கு, அப்புறம் நான் வேண்டாம்ல, அதான் நான் வெளியே போயிட்டேன். நான் யாருக்கும் தேவையில்லைல்ல. ம் எதுவும் வீட்டுக்கு அவசரம்னா அவனு ரெண்டு பேர் இருக்கானுவ, வருவானுவ. மச்சான் இருக்கலாம், சுனில் இருக்கான், போதாதான் இத்தனை பேர். அப்புறம் என்ன, நான் வந்து வேற ஒருத்தவங்களுக்கு ரொம்ப தேவையே அப்படின்னு நான் நினச்சி தான் இவ்வளோ நாள் அங்கே இருந்தேன் பக்கத்தில். இப்போ தான் தேவையில்லைல்ல, அப்புறம் என்ன?
ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன். அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு நாளாட்டும் வந்து பார்த்துட்டு போக முடியுமா? ஒரே ஒரு நாள் எனக்காக நான் உங்களை பார்க்கணும் பார்க்கணும் போல இருக்குது.
அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது, எதுக்கு என்னைய எதுக்கு பார்க்கணும்னு தோணுது உங்களுக்கு? ஆ
சரி மன்னிச்சிடுங்க, சொன்னது தப்பு தான். வைக்கட்டா? இனிமேல் அப்படி பார்க்கணும்னு சொல்ல மாட்டேன்.
ம்
சரி வைக்கிறேன்.
ம்.